சிவகங்கை மாவட்டம் மாவடிக்கு கோட்டை தேவக்கோட்டையில் உள்ள அருள்மிகு கொம்படி கருப்பன் சாமியை பார்க்க வந்திருக்கோம்.
நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வெற்றியாகும்.
எந்தெந்த மாசத்துல இது விசேஷமா இருக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து ஆடி மாதம் ஆடி வந்து
இங்கே ஒரு karupasamy இருக்கார், வந்து வேண்டி கடை எல்லாம் நடக்கும்னாரு. அது மாதிரி தான் வந்து வேண்டினேன். வேண்டதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எல்லாமே ஜெயம்தான்.
இந்த இடம் பார்க்கும்போது இந்த இடமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா இடமும் நம்ம இது இந்த மயில் ரொம்ப இந்த மயில்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதான் மயில் அகவும் அப்படின்வாங்கல்ல, அது காலைல கேட்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க ஒரு மணி கட்டி வச்சிருக்கு பாத்தீங்களா? இந்த மணியை எல்லாமே முடிஞ்ச பிறகு, சமைச்சு முடிச்ச பிறகு இந்த மணியை ஓசை கேட்ட உடனேயும் இங்க இருக்கிற சுத்து மக்கள் அனைவருமே, அதுவும் ஆண்கள் மட்டும்தான் வருவாங்க.
நினைக்க வந்து யார் நேர்த்தி கடை வச்சுருக்காங்களோ வந்து ஊர் கிராமத்தில் சொல்லி எல்லாரையும் மக்களையெல்லாம் வர சொல்லி கறி சாப்பாடு போடுறது. ஆனால் வந்து இந்த மட்டன் சாப்பிட்றது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறது இல்லை.
விட்டுங்க விட்டுங்க, பையன் பையன் எங்கே வரீங்க?
ஒரு காலங்களில் வந்து வெள்ளை குதிரையில் வந்து கருப்பரை எங்களை ஊர் காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய வரலாறு அது. ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சிவகங்கை சீமையை பிரித்ததுக்கு பிறகு.
ஹாய், Sri Ambal Media வழங்கும் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுமா? சிவகங்கை மாவட்டம் மாவடிக்கு கோட்டை தேவக்கோட்டையில் உள்ள அருள்மிகு கொம்படி கருப்பன் சாமியை பார்க்க வந்திருக்கோம்.
மாவடி கோட்டை தேவக்கோட்டை ஒன்றியம்.
அந்த சாமியை பற்றி ஒரு சிறப்பை நம்ம அந்த பகுதியில் இருக்கிற ஐயா ஒருத்தர் விளக்கமாக சொல்லுவார்.
இது மாவடி கோட்டை, சிவகங்கை மாவட்டம், தேவக்கோட்டை ஒன்றியம். மாவடி கோட்டையில் முதல்ல வந்து கருப்பர் வந்து கொம்படி கருப்பர் தான். அதற்கு பிறகு தான் 18ஆம் படி கருப்பர். கொம்படி கருப்பர் வந்து ஒரு சீமக்கருவு மதத்தில் ஒரே ஒரு அருவாள் தான் இருந்தது. அதற்கு பிறகு தான் பின்னாடி விரிவாக வந்து ரொம்ப விரிவாக வந்துருச்சு. நம்ம வந்து நினைச்ச காரியங்கள் எல்லாமே நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அது வெற்றி ஆகும்.
இல்லை இல்லை, இப்போ இது எப்படி முதல் முதல்ல இந்த கொம்படி கருப்பன் தோன்றினாரு?
கொம்படி கருப்பர்னா முதல்ல வந்து சிலையாக இருந்தது. அந்த சிலை வந்து ரெண்டு பேர் வந்து பிரிவு இருந்தது. அதில் வந்து ஒரு பிரிவுகள் வந்து காணாப்பூரில் இருக்காங்க, ஒரு பிரிவு மாவடி கோட்டை. அந்த ஒரு பிரிவில் காணாப்பூரில் உள்ள வந்து பாதி இடுப்போடு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே வந்து விரிவான இதுகள் கிடையாது. இங்கே கீழே அடிவாரம் இருக்கிற அடி இங்கே தான் விரிவாக இருக்குது. அதனாடி அந்த ஊரில் இருந்து கூட ஆடி 18க்கு எல்லாருமே இங்கே வந்து எல்லாம் சாமி கும்பிடுவாங்க. நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வெற்றியாகும்.
எந்தெந்த மாதத்துல இது விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து ஆடி மாதம் ஆடி வந்து ஆடி 1ஆம் தேதியிலேருந்து ஆடி 30 வரைக்கும் எல்லாருமே விரதமாக இருப்பாள். 18 வரைக்கும் அண்ணன் அப்போ பூரா எல்லாம் சைவம் தான். மற்ற நாளில் வந்து எப்போ வேணாலும் வந்து நம்ம அசைவம் வந்து இது பண்ணலாம்.
இது நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 5 வருஷமாக வந்துட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் ஜென்ஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்காங்க.
வந்துருக்கிறீங்க.
ஸோ அந்த கெடா வெட்டுக்கு வரும்போது
ஆண்கள் மாத்திரம்தான், பெண்கள் வரக்கூடாது.
ஆண் வரக்கூடாது. அதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்குது?
அது பெண்கள்னால் அந்த காலத்துலேருந்து யாருமே வந்து உள்ளே வரமாட்டாங்க. ஒரு தேங்காய் உடைச்சா கூட யாரும் சாப்பிட மாட்டா. பெண்கள் வந்து எந்த இதுவுமே கிடையாது. முதல்ல சுத்தமான இதுக்கு உள்ளே வரமாட்டாங்க யாருமே. இப்போ தான் வந்து இந்த நம்ம வந்து பெண்களை இது பண்ணக்கூடாது. ஆடி 18க்கு ஒரு நாள் மாத்திரம் சைவம் போட்டு அனைத்து பேர்களுக்கும் சாப்பாடு போடுறது.
ஓ, அந்த நாள் மட்டும் அந்த பெண்கள் மகளிர் மட்டும் அங்கே அன்னைக்கு வராங்க.
ஒரு நாள் மாத்திரம் அன்னைக்கு சைவம்
ஸோ வேண்டுதல் எல்லாருக்கும் நிறைவேறுதானா?
நிறைவேறும், எல்லாருக்கும் நிறைவேறும்.
கண்டிப்பாக
நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக நிறைவேறாதது எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த நிறைவேறத்திற்கு கண்டிப்பாக நடக்குது.
நிறைவேற்றிங்கன்னா நம்ம வந்து மனசு திருப்தியோடு இருந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வந்து கண்மூடி இது பண்ணி நம்ம வந்து அதை ஆண்டவன் நினச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும்.
ம்
ஆனால் எல்லாருக்குமே வந்து முதல்ல வந்து யாருமே உள்ளே வர முடியாது, அவ்வளவு இதாக இருக்குது.
ம்
இப்போ இருக்க இருக்க பூரா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் விரிவாயிருச்சு.
எத்தனை ஊர் மக்கள் சேர்ந்து இந்த திருவிழா பண்றீங்க?
ஒரே ஊர் தான், ஒரே ஊர் தான்.
ஒரே ஊர் தான். ஒரே ஊர் தான். இது எத்தனை மக்கள், எவ்வளோ மக்கள் இருப்பாங்க, எவ்வளோ ஜனங்கள் இந்த கூட?
அது வந்து குறிப்பிட்ட இனங்கள் தான் இருக்கும், எல்லா இனத்தர்களும் இருக்காது.
அவ்வளோதான்.
ஆனால் எல்லா இனத்தர்களும் சாப்பிட வருவாங்க.
எல்லா மதமும் ஒன்று ஒன்று கூடி தான் பண்றீங்களா?
ஒன்று எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
ஆ
ஆனால் மற்ற வந்து இது செய்கிறது வந்து 2-3 குரூப்புகள் தான் இது செய்கிறது, செயல்பட்டு செய்கிறது.
சரி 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 சரி,
எல்லாரும் செய்கிறது கிடையாது.
வெளியூர்லேருந்துலாம் சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து வந்து கடை வெட்டுறாங்க.
எல்லாம் இது இப்போ இதில் வந்து நம்ம வந்து இது ஹைவேயில் ஒரு ஆள் வேலை பார்த்தார். அவர் வந்து வேலை பார்த்துட்டு ஒன்றுமே இல்லைனார். இங்கே தான் தங்கியிருந்தார். அப்புறம் இப்போ கடைசியில் வந்து இதுக்கிட்ட நத்தத்துக்கு அங்கிட்ட என்னமோ சொன்னார் அவர் ஊர். திரும்பி அவர் வந்து இப்போ வந்து மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்துடுவார். வந்து சாமி கும்பிட்டு போவார். அன்னைக்கெல்லாம் வந்து சேவல்லாம் விட்டு ஒரு ட்ரிப்பு, நீங்கள் வரும்போதெல்லாம் ஒரு ட்ரிப்பு சேவல் பண்ணாத விட்டு போனார். நீங்கள் போன ட்ரிப்பு கிடையாது விட்டு போகுது. ஆனால் அவர் வந்து ஒரே மாதத்தில் வீடு கட்டி முடித்தார் சொன்னார். இங்கே வந்து வந்து இருந்ததுனாடி அதே மாதிரி நிறைய ஆளுகளுக்கு செய்து, குழந்தை இல்லாத ஆளுகளுக்கு அவர் சாமியாக இருப்பார், வருவார், அவர் செய்வார், கண்டிப்பாக குழந்தை கொடுக்கும். குழந்தை இல்லாத ஆளுகளுக்கு இங்கே வந்துட்டு குழந்தை இல்லைன்னே போகாது.
ஓகே, நன்றி நன்றி ஐயா.
நாங்கள் திருவிழா கேட்டு தான் எல்லாமே செய்வோம்.
ஒரு 4 வருஷமா சீனுன்றவர் பல்லாவரத்தில் வந்து கொண்டிருக்கிறாரு. அவர் எதனால வந்தார், எப்படி வந்தார், இவ்வளோ நண்பர்களை எப்படி அழைச்சிட்டு வந்தாருன்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாரு. சொல்லுங்க ஐயா.
நான் வந்து இந்த ஊருக்கு வந்து மாதா கோயில் திருவிழாவுக்கு தான் முதல் வாட்டி வந்தேன். அப்போ வரும்போது அசோக் குமார்ன்றவர் தான் சொன்னார்னா, இங்கே ஒரு karupasamy இருக்கார், வந்து வேண்டி கடை எல்லாம் நடக்கும்னாரு. அது மாதிரி தான் வந்து வேண்டினேன். வேண்டதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எல்லாமே ஜெயம்தான், எதுவுமே தோல்வின்றதே கிடையாது. நான் ஒரு கடை கொடுத்தா 2 கடை கொடுத்தா இப்போ 8 கடை கொடுக்குறேன். அது எல்லாமே வந்து கும்படி கருப்பனோட ஆசி தான்.
அது அடுத்தபடியே நீங்கள் எல்லாரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் கூப்பிட்டு வரீங்க,
ஆமாம், எல்லார்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொன்னேன், எல்லாரும் வந்துன்னு தான் இருக்காங்க. புது வருவங்க அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்தார் யுவராஜன் ஒருத்தர், அவருக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை.
அவங்களுக்கு நிறைய தேவைதான்.
இந்த வாட்டி அவருக்கு குழந்தை இதுவாகிடுச்சு. அவர் வந்து என்னென்னா அடுத்த வருஷம் வந்து கடை கொடுக்குறேன்ட்டார். ஏன்னா இப்போ அவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை.
நம்ம குழந்தை இருக்க
2 பேர் போனாட்டி வந்தாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. 2 பேர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கும் குழந்தை வந்திருக்காங்க.
ஸோ அவங்கள வந்திருக்காங்க, கூட வந்திருக்காங்க இல்லையா? வந்திருக்காங்க. வரீங்க.
இல்லை, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் வந்து சீனி வந்து என்னை கூப்பிட்டுருந்தாரு. ஏன்னா 2-3 வருஷம் கூப்பிட்டுருந்தாரு. பட் இந்த டைம் தான் என்னால் வர முடிஞ்சுது. எனக்கு ஒரு 2-3 விஷயம் தான் கேட்க வேண்டியது இருக்குது, ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த கொம்படி கருப்பனை பார்த்து ரொம்ப நல்லபடியாக நானும் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வேண்டுதலை நான் ஐயா கிட்ட கொடுத்துட்டேன், அந்த கொம்படி கருப்பன் கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அடுத்ததெல்லாம் தான் நல்லபடியாக நடக்கும். இதே இந்த இடம் பார்க்கும்போது இந்த இடமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா இடமும் நாம இது இந்த மயில் ரொம்ப இந்த மயில்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அந்த அகவை, அதான் மயில் அகவும் அப்படின்வாங்கல்ல, அது காலைல கேட்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூரிய இது, அதுக்கப்புறம் மரங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்படி கருப்பங்கிட்ட வந்து நான் வந்து என்னோடய வேண்டுதலை கொடுத்துருக்குறேன். பட் கண்டிப்பாக அவன் நிறைவேற்றுவான்றத நம்பிக்கையில் நான் நிஜமாக அடுத்த இதுலேருந்து நானும் வந்து என்னோடய இதுவை நிவர்த்தி செஞ்சுவேன். வணக்கம்.
கண்டிப்பாக அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
வணக்கம். நம்ம சீனண்ணன் அவர் மூலயமா அந்த கருப்பண்ணசாமியை பார்க்க வந்தேன். இது 3வது வருஷம்.
இந்த வருஷம் வந்து ஐயா ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அது நிறைவேறுச்சுன்னா அடுத்த வருஷம் அவருக்கு காணிக்கை செலுத்துறதா இருக்கேன். 3 வருஷம் வந்ததெல்லாம் எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சுற்றுச்சூழல் பக்கத்துலலாம் நல்லா இயற்கையான காற்று, நல்லா இங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு கோயிலும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே பசுமையாக இருக்குது. பக்கத்தில் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக எல்லாம் வீடு எதுவும் இல்லாமல்.
நீங்கள் 3 வருஷமா வந்தீங்க இல்லையா? உங்கள் நிவர்த்தி கண்டிப்பாக நடந்தது இல்லையா? நடந்ததா?
கோரிக்கை வைக்கல.
கோரிக்கை வச்சு.
இந்த வருஷம்தான் ஐயா கிட்ட கோரிக்கை வச்சுருக்கேன்.
ஓ, 3 வருஷமாக வந்து இந்த வருஷம் தான் அந்த கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கீங்க.
கோரிக்கை வைக்கிறேன். நான்
உங்கள் வேண்டுதலை இன்னைக்கு இந்த கடவுள் முன்னாடி.
எல்லாரும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு மட்டும் வேணும்னா இந்த வாட்டி வந்து ஐயா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக
அதை நிறைவேற்றுவார்னு நம்பிக்கை இருக்குது. அது நிறைவேற்றினா அடுத்த வருஷம் ஐயாவுக்கு காணிக்கை செலுத்துவாங்க.
கண்டிப்பாக.
நான் 3 வருஷமாக வரேங்க. சீனு மூலியமாக தான் வரேன். அவர் சொல்லி தான் இந்த கோயில் தெரியும் எனக்கு.
ம் ம் ம்
உண்மையாக வரேன். வந்தேன், வேண்டுதல் வச்சேன், நிறைவேறுது, நல்லா தான் இருக்குது.
ம்
நானும் இந்த வருஷம் ஒரு கடை கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துருக்கேன், நிறைவேறுதுங்க
வேண்டுதல் நல்லா நிறைவேறி இருக்குது. இன்னும் உங்களுக்கு அந்த கடவுள் கருப்பண்ணசாமி நினைவுகள் அதிகமாக கொடுக்குறாரு, ஒரு குறையும் இல்லாமல்.
கண்டிப்பாக. இல்லை, குறை இல்லை.
இப்போ எத்தனாவது ஆண்டு வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் 3வது வருஷமாக வரேன். ஆமாம், இல்லை, நானும் இந்த வருஷம் என் பையனை கூப்பிட்டு வந்துருக்கேன்.
அதுபடி ஒன்றும் இல்லை. இப்போ யார் யார் வந்திருக்கீங்க நீங்கள்? ஓ, அது உங்கள் பையனையும் கூட கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
பையனை கூப்பிட்டு வந்தேன். ஆமாம்.
ஓகே, நல்லதுங்க, நன்றி.
ம்.
இது நான் 4வது வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன். என்னை கூட்டு வந்து என் நண்பர் சீனிவாசன் தான். அவர் தான் முத முதல்ல எங்களை கூப்பிட்டு வந்தார். போன வருஷம் வந்து கடா கொடுத்தேன், ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனேன்.
ம்
இந்த வருஷம் வந்து என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்காக நான் வந்தேன்.
சரி, வேண்டுதல் நிறைவேறிக்கிறதா?
வேண்டுதல் கிட்டத்தட்ட நிறைவேறின மாதிரி தான். அதனால் இந்த வருஷம் நான் சேவல் கொடுக்குறேன் கருப்பனுக்கு.
சரி சரி சரிங்க சரி.
அவர் நினச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார்.
உங்களுக்கு எப்படி இந்த உள்ள அந்த ஆலயத்துள்ள வரும்போது எப்படி ஒரு திருப்தி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு?
மன நிம்மதியாக தான் வரும், மன நிம்மதியாக தான் போகிறோம்.
மன நிம்மதியாக இருக்குது. மன நிம்மதியாக வரீங்க, மன நிம்மதியாக போகிறீங்க, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் கிடையாது.
இந்த கொம்படி கருப்பன் வந்து உங்களுக்கு நல்ல நிறைவேற்ற பண்ணியிருக்காரு.
நல்லது தான் செய்கிறாரு.
உங்கள் சீனு உங்கள் நண்பர் மூலியமாக நீங்கள் வந்திருக்கீங்க.
நண்பர் மூலியமாக தான் வந்து
அவர் வேறு யாரும் பசங்க என்ன நண்பர்கள் நிறைய பேர் இட்டு வந்திருக்காரா, இல்லை நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்களா?
எல்லா அவர் மட்டும் அவரோட இது எப்படின்னா, தான் மட்டும் இல்லாமல் எல்லாரையுமே அழைச்சிட்டு வருவார்.
ஆ, ஒரு நல்ல மனதோட ஒரு எல்லாரையும் எனக்கு மட்டும் நடக்கணும், எனக்கு எல்லாருக்கும் நடக்கணுன்ற ஒரு வேண்டுதலோட இட்டு வந்திருக்காரு.
நல்ல மனதோடு எல்லாரையும் அழைச்சிட்டு வருவார். எல்லாரும் அழைச்சிட்டு இங்கேன்னு இல்லை, அவர் எந்த ஊருக்கு போனாலும் அவர் எல்லாரும் நல்லபடியாக அவர் வைப்பார்.
சரி சரி, ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
அவர் சீனிவாசனோட மனது அந்த மாதிரி.
இந்த அருள்மிகு கொம்படி கருப்பனை பற்றி பொதுமக்களிடம் சரி, இங்கே வந்து நேர்த்தி கடனை வேண்டவங்களையும் நம்ம நிறைய அவங்கக்கிட்ட கேட்டோம். அதனால் என்னென்ன அவர்களுக்கு நேர்த்தி கடன் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக சொன்னாங்க. எல்லாமே ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய வேண்டுதலை வேண்டி வந்து ஆண்டுதோறும் இங்கே வராங்க. ஆனால் அதோடைய ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. என்னென்னா, இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 10 பேர் வேண்டிட்டு வராங்கன்னா 10 கடை கொடுப்பாங்க. அந்த 10 கடை இருக்கும்போது நாங்கள் நினச்சிட்டு வந்தோம், இந்த 10 கடை வெட்டுறீங்களே, அப்போ கொடுக்கும்போது யார் சாப்பிட வருவாங்கன்னு பார்த்தா அப்போ தான் ஒரு ஐதீகம் சொன்னாங்க. இங்கே ஒரு மணி கட்டி வச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த மணியை எல்லாமே முடிஞ்ச பிறகு, சமைச்சு முடிச்ச பிறகு இந்த மணியை ஓசை கேட்ட உடனேயும் இங்க இருக்கிற சுத்து மக்கள் அனைவருமே, அதுவும் ஆண்கள் மட்டும்தான் வருவாங்க. வந்து இந்த நேர்த்திக்கடனில் அது கருப்பண்ண சாமியே சாப்பிட்ட மாரி ஒரு வேண்டுதல் அந்த கடவுளுக்கு. நம்ம அவங்க கொடுக்கறது வேண்டுதல் மட்டும் இல்லாமல் இந்த பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் இது கிடைக்கணுன்ற ஒரு நினைவோடும் இந்த மணியை கட்டி அடிக்கிறாங்க. அப்போதான் இங்க இருக்கிற ஊர் மக்கள் அனைவரும் வராங்க. இது ஒரு சிறப்பாக இருக்கிறது.
கிடா வெட்டுறதுக்காக மசாலா எல்லாம் என்ன பண்ணுவோம், மிளகாய், மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் தனித்தனியாக வறுத்து இடிப்போம். அப்புறம் அதுக்கு பிறகு வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை சேர்த்து இடித்து மசாலா பொடியாக்கி கறியில் சேர்த்து இது பண்ணுவோம். ஆமாம், இது தயிர் சாதம் போட்டு ஊறுகாய் வச்சு சாமிக்கு கிடாயை வெட்டின கிடாயை கறியை கொண்டு போய் படையல் போட்டு வர்ற மக்களுக்கு அன்னதானம் பண்ணுவோம்.
எவ்வளோ வருஷமா ஐயா பண்ணீங்க?
இது நெருக்கி ஒரு பாரம்பரியமாக நடந்து இந்த கருப்பன் கோயில் உண்டான காலத்துலேருந்து அது நடக்குது. அப்போ உள்ள காலம் வேறு, அப்போ உள்ள பெரிய மனுஷ காலமெல்லாம் இங்கே வந்து இந்த பனை ஓலையில் தான் எல்லாமே படப்பல் நடக்க. பனை ஓலை வெட்டி அதில் பள்ளையம் பிடிச்சி எல்லாருக்கும் பட்டாயில் தான் பனை ஓலையில் தான் கறியெல்லாம் கொடுப்பா. நாகரிகம் பெரிய வரையில் இப்போ அந்த வாழை மட்டையில் இது பண்ணி அப்படி இருந்து படப்பு போடையில் மாத்திரம் கருப்பனுக்கு படப்பு போடையில் ஓலையில் தான் படப்பு போடுவோம். ஓலை பள்ளையை பற்றி அதில் வந்து தான் படப்பு போடுவோம். பனை ஓலையில் பட்டை பிடிச்சி பனை ஓலையில் பட்டை பிடிச்சி பள்ளையம் போடுவோம்.
பண ஓலை
அது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு எங்கள் எனக்கு இன்றைக்கி 67 68 வயசு ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து அப்படி இருக்குது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததா அது பெரியவர்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு முன்னாடிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு பாரம்பரியம்.
நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் காலத்துக்கு முன்னாடி எங்கள் தகப்பனார், எங்கள் பாட்டாங்காலங்க பூரா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நினைச்ச வந்து யார் நேர்த்தி கடை வச்சுக்காவலோ வந்து ஊர் கிராமத்தில் சொல்லி எல்லாரையும் மக்களையெல்லாம் வர சொல்லி கறி சாப்பாடு போடுவது. ஆனால் வந்து இந்த மட்டன் சாப்பிட்றது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறது இல்லை. அந்த மற்ற ஆண்கள் உள்ள சம்மந்தப்பட்டவங்க வந்து சாப்பிடுவாங்க. இந்த ஆடி 18 அன்னைக்கு மாத்திரம் எல்லாருக்கும் மரக்கறிக்காய் சாப்பாடு போட்டு இந்த கோயிலுக்கு அன்னதானம் லேடிஸ் எல்லா மக்களும் வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி ஆடி 18க்கு மாத்திரம். மற்ற இந்த கிடா பூசை காலத்தில் ஆண் பிள்ளைகள் கொண்டு வந்து தான் இங்கே வந்து இந்த கோயிலை சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்க. கிடா வெட்டுறையில் வந்து எல்லா மக்கள்லாம் வந்து கும்பிட்டு போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள்.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் கருப்பையா.
இந்த கருப்பன் கோயில் பேர் தான் என் பேர். இந்த இருக்க பூரா எல்லாம் கருப்பன் கோயிலில் உள்ள சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான். முக்கியமான இந்த செட்டுகள்லாம் அதுக்கு முக்கியமான ஆதாரம் இவர் முக்கியமான ஆதாரமான ஆள் இவர். இதுக்குள்ள அவர் பேர் கார்த்திக். ஆமாம், இவர் ராஜீவ்காந்தி, இவர் வந்து பால்ராஜ்.
கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. முன்னாடி நிற்க வேணாம், முன்னாடி நிற்க வேணாம், முன்னாடி நிற்க வேணாம், யாரும் முன்னாடி போகாத. அறுக்கிறேங்க.
அண்ணா இப்படி வந்து அண்ணா எதுக்கு நிற்கிறதா அண்ணா?
இந்த ஓரமாக அதாவது கையில் விட்டுங்க. அடுத்து யாருக்கு யாருக்கு இடம் இடம் இடம். விட்டுங்க விட்டுங்க. பையன் பையன் எங்க வரீங்க?
ஆ.
இந்த பக்கம் கொண்டாந்துருங்க. இங்கிட்டு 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 வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
அண்ணா தாமரை அந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அந்த கடையை அப்படியே எடுத்துருவா, அப்படியே எடுத்து கொண்டு வா. பையன் பையன் கொண்டு வா, அப்படியே கொண்டு வா, அப்படியே எல்லாம் அந்த கடைசி கொண்டு வா, கடைசி கொண்டு வா.
வாசு இந்தாண்ட வா, வாசு இந்தாண்ட வா.
இருங்க இருங்க. அப்படிங்க இப்படி பிடிச்சிங்க இருக்க.
சாம்பிராணி வாங்கி வாங்கிக்க சாம்பிராணின்றட.
ஊத்துறா ஊத்து ஊத்துறா.
சித்தப்பா தண்ணி ஊத்துறப்ப தூக்கி பிடிங்க, இப்ப சும்மா விடுங்க.
தள்ளிக்கிறேன் தள்ளிக்கிறேன் தள்ளிக்கிறேன்.
இது குதிச்சா இது
கருப்பு குத்தி.
போட கருப்பா.
குர்ரா குர்ரா கருப்பா. குதிரா நம்பாலு.
அது கொடுத்துருச்சு. ஓ, இதான் கொடுக்காத உடம்பு பாத்துக்கிறேன். அடையாளம் கருப்பா இருக்கா தெரியுது, பாத்துக்கிறேன்.
வேற மாட்டேங்குது.
அது ரெண்டையும் பிடிச்சிருக்கல, இது கொடுத்துருச்சு, இந்த வெள்ளை கொடுத்துருச்சு. ஓகே, அது ஓகே. நாலாவது கொடுத்துருச்சு. கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு. தம்பி நல்லா பிடிக்கணும். சாம்பிராணி எடுங்க.
என்ன காவல்துறை நீ?
என்ன ட்ரைனிங் என்ன கற்றுனீங்க?
என்ன ட்ரைனிங் கத்துற நீ?
அம்பாள் மீடியாவுக்கு வணக்கம். என்னோடய பேர் வந்து சிரஞ்சீவி. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு போன வருஷத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். நினச்சது நடந்துட்டு இருக்கு. என்னோடய பாஸ் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து என்னை கூட்டின்னு வந்தார். நீ நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் இங்கே வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய பலன் எனக்கு தெரிஞ்சுது,
நினச்சதுலாம் நடந்துச்சா உங்களுக்கு?
நடந்துச்சு.
இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த மாவட்டக்கோட்டை கிராமத்தில் பொதுமக்கள் சார்பாக முதல்ல நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டம், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ எனக்கு வயசு 74. இந்த 74 வயசுக்கு முன்னாடி பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னவே இந்த ஊர் உற்பத்தி பண்ணதிலிருந்து எங்களுடைய குலதெய்வம் சீரும் சிறப்போடு இங்கே எங்களுக்கு இந்த மக்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு காலங்களில் வந்து வெள்ளை குதிரையில் வந்து கருப்பரை எங்களை ஊர் காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய வரலாறு அது. ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சிவகங்கை சீமையை பிரித்ததுக்கு பிறகு மாவட்டத்துக்கோட்டையில் இது வந்து கருப்பறை எங்களுடைய அத்தனை பேருக்கும் இது எங்கள் குலதெய்வம். எங்களை காப்பாற்றுறது, எங்களை நாங்கள் எங்கே போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எந்த ஊருக்கு போனாலும் எங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை நாங்கள் எங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தெய்வத்தை சாமி கும்பிடும்போது ஒற்றுமையோடு இருந்து சீரும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த கிராமத்தில் முதல் முதல் எங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ வந்து முதல் முதல் வந்து நாங்கள் கொம்படி கருப்பரை வச்சு ஒரு மரத்தடியில் இருந்து நாங்கள் வந்து அருவாள், அந்த அருவாள் அடித்து கருப்பர்னு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சில ஒரு 20 ஆண்டு 30 ஆண்டுக்கு முன்னாடி 18ஆம் படி வந்து நாங்கள் அலர்கோயிலிருந்து மணல் எடுத்து வந்து கொண்டா வச்சு 18 படி கருப்பரை உருவாக்கி இப்போவும் எங்களுடைய வரலாறு பிரகாரம் நாங்கள் ஒரு தேங்காய் உடைச்சாலும் எது உடைச்சாலும் கொம்படி கருப்பருக்கு உடைச்சி வச்சுட்டு தான் நாங்கள் 18ஆம் படியாக்கு நாங்கள் உடைக்கிறது.
அழகர் கோயிலுக்கு தான் எங்களுக்கு பூர்வீகம். நாங்கள் எல்லாரும் அழகர் கோயிலில் போய் தான் எங்கள் குழந்தை இந்த மாவட்டத்துக்கோட்டைங்கிற கிராமத்தில் பிறந்த மக்கள் அத்தனை பேருக்கு கிடா வெட்டி அங்கேருந்து நாங்கள் காது ஊற்றி சிறப்படைஞ்சு வந்து இங்கே பண்ணுவோம். இப்போது வந்து நாங்கள் வந்து இங்கே எல்லாமே நாங்கள் கொண்டாடிக்கிறோம். ஆனால் வந்து இப்போது நாங்கள் எங்கே போனாலும் எந்த திருவிழா நடத்தினாலும் நாங்கள் 18ஆம் படி கருப்பா அங்கே போய் அதுக்கு இது பண்ணிட்டு தான் வந்து தான் நாங்கள் கும்பிடுவோம். தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே கும்பிடுவோம். ஆனால் சிறப்பான ஒரு கோயில், மிக சிறப்பான கோயில், தெரியுதா? அது வந்து ஒரு 2000 3000 ஆண்டுக்கு பிறகு பூர்வீகம் எங்களுக்கு இதுதான். இது இந்த தெய்வம், இந்த கருப்பருங்கிறது வந்து எங்க ஊர்ல பிறந்த ஒரு கருப்பர். அதை நாங்கள் வந்து குலதெய்வம் சில காலத்துக்கு பிறகு நாங்கள் உணவு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சுட்டு நான் 3-4 தலைமுறையா எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த கோயில் இது. 2000 3000 ஆண்டு காலத்துக்கு இருந்தது. எங்களுடைய கிராமம் இங்கே தான் இருந்துச்சு. இந்த கோயில் பக்கத்துல எங்க கிராமம் இருந்தது.
சில்லறை காசு எடுத்து கேட்டில் முடிங்க.
அப்படியே அப்படியே மணிக்காலில் ஒன்று கட்ட சொல்லுங்க எங்கள் மணியில்.
வீட்டை விட்டு வெளியில தான் நீங்கள் வந்துருக்கணும். உங்கள் பூர்வீக இடத்துல நீங்கள் வீடு கட்ட முடியாது. வெளி இடத்துல நீங்கள் வீடு கட்ட முடியாது. நீங்கள் அங்கேயே உங்களுக்கு ஐயனார் கருப்பர் இருக்கார். அங்கே போய் முதல்ல கும்பிட்டு வந்து அப்புறம் தான் நீங்கள் பார்த்தா என்ன சொன்னார்?
நான் பார்த்தேன். நான் பார்க்கல.
அவங்க வந்து இவர் தான் விரும்புறாரு. அவங்க ஆத்தா பையன் ஒத்துக்கிட்டாங்களா? அவங்க ஆத்தா பையன் ஒத்துக்கல. இல்லை, இவராக விரும்பிக்கிட்டு இருக்காரு. பொண்ணு ஓமான்னு சொல்லிட்டு எஸ்ஏ ஆயிரணும் வரணுங்கிறது வந்து அவர் 2-3 தடவை முயற்சி பார்த்தாரு, ஆகலை. இன்னி அவருக்கு எஸ்ஏ ஆகணுங்கிற ஆசை அவருக்கு விட்டு போச்சு.
நிஜமா ஐயா?
Media Sri Ambal media.
ready.
Ambal மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆக்சுவலா வந்து
நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இரு இரு இரு, தெரியக்கூடாது. மணி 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 தெரியணும்.
கிட்ட வாங்க, நீ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க கொஞ்சம். ஓகே ஓகே தான்.
எனது அருமையான அண்ணன் அவர்கள் பல உண்மைகளை சொல்ல உள்ளார். இவர்களை அச்சுறுத்தலின் பேரில் எங்க மாமா அவர்கள் கொலை மிரட்டி விடுகிறார்.
இவர் வந்து கட்சி கட்சின்னு சொல்லிட்டு சும்மா ஊரை ஏமாத்தி தர்றாரு.
ஹலோ,
எடுத்துட்டுமா?
வருங்கால சந்ததிகள் என்ன பண்றாங்கன்னா
பண்ணுங்க, இப்போ பண்ணுங்க.